Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாரதா பாரதி கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. ஆதிக்கு வாசுவோட இதயத்தை தான் வச்சிருக்கோன்றத. அதை கேட்ட பாரதி செமையாக டென்ஷன் ஆகிட்டு, என்கிட்ட இப்படி உண்மையை மறைக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? எவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து நீங்கள் மறைச்சிருக்கீங்க. வாசு உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணால் அவனோட இதயத்தை வந்து எடுத்து வச்சேன்னு என்கிட்ட வந்து சொல்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? அப்படி இப்படின்னு கோவப்பட்டுட்டு அங்கே இருக்க டேபிள் எல்லாமே தள்ளிட்டு, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கவே கூடாது. அதுவும் இல்லாமல் ஆதியை நீங்கள் எதுக்காக அனுப்பி வச்சிங்க காஞ்சிபுரத்துக்கு? என்னையும் தமிழையும் வந்துட்டு ஏமாற்றி கூப்பிட்டு வரதானே அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, இங்கே பாருமா, நடந்த தப்பு எல்லாத்துக்குமே காரணம் நாங்கள் மட்டும்தான். ஆதிக்கு இந்த விஷயம் தெரியாது, யாரோ டோனர் தான் இதையும் கொடுத்ததா இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருக்கான் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாதுன்னு கோவமாக பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு துணி எல்லாத்தையுமே பேக்கில் வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, ப்ளீஸ் பாரதி என்னை மன்னிச்சிடுமா, நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம். உங்ககிட்ட இதை நான் மறைச்சது ரொம்ப பெரிய தப்பு தான். எனக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரிய தெரியவே இல்லை. ஆதியோட உயிரை காப்பாற்றுறதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டேன். தமிழ் நீயாச்சும் அம்மா கிட்ட சொல்லுமா அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா பாரதி ரொம்ப கோவமாக பேக்கை எடுத்துகிட்டு கீழே வருவாங்க. சாரதாவும் ரொம்பவே கெஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி உள்ளே வந்துட்டு, என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு பாரதி, ஏன் ஒரு மாதிரி கோவமாக இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரி நீங்கள் எங்கே தான் கிளம்பிட்டீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது பாரதி வந்துட்டு, எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மா கிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ஆதியும் அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா ஆச்சு, ஏன் பாரதி கோவமாக கிளம்பி போகிறாங்க என்ன அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ சாரதா அழுதுகிட்டே இருக்கும்போது, அம்மா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ சாரதா பார்த்தீங்கன்னா நடந்ததை எல்லாத்தையுமே ஆதி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, ஏம்மா இப்படி ஒரு காரியத்தை பண்ணீங்க, அதுவும் வாசுவோட இதயத்தை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவரோட இதயத்தை பிடிச்சிட்டு மூச்சு விட முடியாமல் அப்படியே கீழே விழுவாங்க. அதை பார்த்து சாரதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு ஆதி அப்படின்னு வந்துட்டு ரொம்பவே பயந்து போயிருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவங்க கண்ட கனவு. பாரதி வந்துட்டு, சொல்லுங்கம்மா என்னாச்சு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் என்கிட்ட சொல்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்வாங்க. அப்போ சாரதா வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கும்போது, ஏம்மா உங்களுக்கு வேர்த்து போகுது, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கீங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்வாங்க. அதுக்கு சாரதா, இல்லைம்மா பிபி டேப்லெட் எடுத்துக்கவே இல்லை, அதனால தான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இதெல்லாம் கரெக்ட் டைம் நீங்கள் எடுத்துக்க வேண்டாமாம்மா, இருங்க நான் உங்களுக்கு போயிட்டு டேப்லெட் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து சாரதா கொடுப்பாங்க. அப்போ சாரதாவும் சரிம்மா நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி தமிழ் ரெண்டு பேருமே கையில் மருதாணி வச்சுட்டு யாரோடது செவக்க போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஆதி வருவாங்க. பாரதி வந்துட்டு, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமான்னு கேட்பாங்க. இந்த கையை வச்சு நீங்கள் எப்படி எடுத்து வைப்பீங்க, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. பரவாயில்ல ஆதி அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு ஆதி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே தமிழ் வந்து ஆதிக்கு கண்ணை காட்டுவாங்க. என்னப்பா நம்ம இந்த மருதாணி அம்மா கையில் வந்து களைச்சி விட்டுறலாமா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதியும் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே கிச்சிலி கம்முட்டி விட்டுட்டு, யாருமே வந்து அவங்க மருதாணியை களைஞ்சிக்காம பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே விளையாடிட்டு இருப்பாங்க.
இதை ஸ்வேதா வெளியே நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அறிவும் கூட வந்து நின்று பார்ப்பாங்க. அப்போ ஸ்வேதா மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாங்க, பாரதி இப்போ நீ சிரிக்கிறியா சிரி, நாளையோட உன்னோட சிரிப்பு இல்லாமல் போக போகுது அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ பாரதியோட அப்பா அம்மாவும் வந்துருவாங்க. சாரதா அவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி பாரதி ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டு கீழே வருவாங்க. சாரதா தமிழை பார்த்துட்டு நீ ரொம்ப அழகாக இருக்கம்மா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக ஸ்வேதாவை ட்ரெஸ் பண்ணிட்டு அங்கே வருவாங்க. பாரதி அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்து சாரதா கிட்ட, அத்தை பாரதிக்கும் நம்ம சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு என்ன உண்மையை சொல்ல போகிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே சாரதா வந்து பக்கத்தில் போயிட்டு, இவளை வேற சமாளிக்கவே முடியல, இவகிட்ட என்னத்தை சொல்லி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை. இங்கே பார் ஸ்வேதா, நமக்கு ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சுல, எது பேசுகிறதா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலான்ட்டு அங்கே இருக்க கெஸ்ட்டுக்கிட்டலாம் நீங்கள் காலையிலேருந்து வேலை பார்த்துட்ருக்கீங்க, சாப்பிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, என்ன அத்தை பாரதியும் நம்ம வீட்டில் இருக்கா, அவளுக்கு இதை நம்ம சொல்லியே ஆகணும்ல, எப்படி மறைக்கிறது அப்படின்வாங்க. அப்போ வந்து பாரதி என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லையா அப்படின்னு வந்து கேட்கும்போது, அதான் இப்போவே நான் உனக்கு எல்லாத்தையுமே சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே பார்த்தீங்கன்னா நான் ஒரு உண்மையை சொல்லணும்னு அங்கே ரத்னமோட குரலை கேட்கும். அதை பார்த்த உடனே ஸ்வேதாக்கு ஷாக்கை ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி போயிட்டு வாங்க மாமா அப்படின்னு எல்லாரையுமே கூப்பிடுவாங்க. தமிழ்கிட்டையும் ரத்னம் கொஞ்சம் இருந்ததுக்கப்புறம் பாரதி வந்துட்டு நீங்களும் ஏதோ உண்மையை சொல்லணும்னு சொன்னீங்களே, என்ன மாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரத்னம், நேற்று தான் எனக்கு ஒரு சில உண்மைகள்லாம் தெரிய வந்தது தெரிய வந்தது, அதை பற்றி நான் பேசுகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்வேதாவும் ஏதோ வந்து உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அது எல்லாமே ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாமே நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்து அவங்க அப்பா கிட்ட, என்னப்பா அவர் பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, என்ன உண்மை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட அறிவும் எனக்கும் ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துரை வந்து ஸ்வேதாவை அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு அப்படியே வெக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா ஸ்வேதா, அப்பா அவனோட பார்வையை பார்த்தீங்களா, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைப்பா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அறிவு வந்துட்டு, ஆமாம் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைம்மா அப்படின்னு வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ரத்னம் சொல்லிட்டு இருப்பாரு, எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படி வந்து அமைதியாக இருக்க முடியும், அதான் பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம், இந்த ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேச வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது மரகதம் வந்துட்டு, வா மருமகளே தலையில் பூ வச்சுக்கோ அப்படின்வாங்க. யாருக்கு யார் மருமக ஸ்வேதா கேட்கும்போது, நீ தான் என்ன எங்கள் வீட்டு மருமக அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதாவும் அறிவும் செம்ம டென்ஷன் ஆவாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.